முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகனின் பாதத்தை தொட்டுவிட்ட என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எப்படி நல்லது நடக்காம போகும்? என் பாதத்தை தொட்டாலே என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். என் ஆசீர்வாதங்களை பெற்ற அழகு பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ நினைச்ச ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நானே முன்னின்று நடத்தி கொடுக்க போறேன். முதல்ல எந்த விஷயம் நடக்கணும்னு நீ நினைச்சாலும் சரி, உனக்குள்ள நம்பிக்கையை உருவாக்கிக்கோ. அப்புறமா இந்த உலகம் தானாகவே உன்னை நம்பிவிடும் என் செல்வமே. நீ முதல்ல உன்னையவே நம்ப மாற்ற. உனக்கு நல்லது நடக்கணுன்ற எண்ணம் உனக்கு இருந்தாதானே அப்புறம் அது உன் வாழ்க்கையில வந்து சேரும். எப்போதும் உண்மையும் நேர்மையும் நியாயமாக வாழ்றனே அடுத்தவங்களும் அப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தினா அது ஒருபோதும் நடக்காது. எப்பவும் நீ வேணும்னா நல்ல பிள்ளையாரு, ஆனா அடுத்தவங்க நல்லவங்களா இருப்பாங்கன்றது எதிர்பார்க்க முடியாத விஷயம் அல்லவா? நீ நினைப்பது எதுவாக இருந்தாலும் அதை நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கதான் இந்த அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு உண்மை ரகசியத்தை சொல்லட்டுமா? எல்லா விஷயங்களையும் நீ தான் நினைக்கிற, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அந்த விஷயங்களை நீ நினைக்கும்படியும் ஆசைப்படும்படியும் உன்னை நினைக்க வைப்பதே இந்த murugan நான் தான்னு உனக்கு தெரியுமா? நான் தான் உன் வாழ்க்கைக்கு எது சரியா வருமோ அதை ஆசைப்பட வைத்து அது உனக்கு வந்து சேரும்படியும் என் கருணையையும் அருள்மழையையும் பொழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நானே ஆசீர்வதித்து நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. நீ என்னை நினைச்சாலும் நினைக்காட்டியும், என்னை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும், என்னை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நானே நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். என் பிள்ளையான உன்னை நான் எப்படி கைவிட்டுட்டு விலகி போவேன்னு நினைக்கிறேன்? உண்மையிலேயே உன்னை கைவிடாத சொந்தம்னா அது இந்த murugan மட்டும்தான். என்ன தவிர மற்றபடி நீ பேசுறவங்க, பழகுறவங்க, பார்க்குறவங்கன்னு எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்துல உன்னை விட்டு விலகி போவர்களாகவே இருப்பார்கள். எப்போதும் என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக வழிகாட்டியாக நான் மட்டுமே இருப்பேன் என்பதை புரிந்து கொள். உனக்கு நீ ஆசைப்பட்டு கேட்டதையெல்லாம் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் என் பாதத்தை தொடச் சொன்னேன். எப்போதும் நம்பிக்கையோடு இரு. உன் மனசுல தீராத ஆசைகளும் எதிர்பார்ப்பும் எண்ணமும் எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். அத்தனை ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்வாழ்க்கைய நிரந்தரமாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எப்போதும் நீ நம்பிக்கையோடு இருந்தாதான் நான் சொன்னதையெல்லாம் என்னால செய்ய முடியும் என் செல்வமே.
அடுத்தவனை அழிச்சு அல்லது அடுத்தவனை தோக்கடிச்சு அல்லது அடுத்தவனை தொழில ஏமாத்தியோ துரோகம் செஞ்சோ ஒரு சிலர் ஆணவத்தோடு தான் புத்திசாலித்தனத்தால ஜெயிச்சதாகவும் தன்னுடைய திறமையால தான் ஜெயிச்சதாகவும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு மனிதன் ஆணவத்தோடு அடுத்தவனை அழித்து தான் சந்தோஷப்பட்டு தான் வாழ்க்கையை சுயநலமா நல்லபடியா வாழ்றவனா இருக்கானோ அவன் வீழ்ச்சிக்கே அவன் ஒருவனே போதுமானவன்னு நான் சொல்றேன். எப்போதும் அடுத்தவனை ஏமாத்தி சொத்து சேர்க்கிறதும் சுகம் அனுபவிப்பதும் வெற்றியை காண்பதும் நீண்ட நாட்கள் நீடிக்காது. அப்படி சம்பாதிச்சு எதை சேர்த்தாலும் சொத்து சுகத்தை அனுபவிச்சாலும் அது இன்னொருவர் மூலமா கூடிய சீக்கிரமா அவங்க வாழ்க்கையை விட்டு விலகி போயிடும். நீ எப்போதும் கவனமாக இரு. தவறி கூட யாருக்கும் நீ துரோகமோ தப்போ தீங்கோ செஞ்சிட வேண்டாமே செல்வமே. எப்பவுமே தனக்கு பிடிச்சவங்க ரொம்ப தூரத்துல இருக்காங்கன்றதுக்காக அன்பு அங்க குறைஞ்சு போயிட போறதும் இல்ல, தனக்கு பிடிக்காதவங்க பக்கத்துல இருக்காங்களேன்றதுக்காக அவர்கள் மீது அன்பு அதிகமாக ஆகிட போவதும் இல்லை. எல்லாமே அன்பு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். எப்போதும் உன் மனசுக்கு பிடிச்சவங்க பக்கத்துல இருந்தாலும் தூரமா இருந்தாலும் அன்பை நிலையானதாக நிரந்தரமானதாக வச்சுக்கோ. நீ யார் மேல ரொம்ப அன்பா இருக்கியோ அவங்களும் திரும்ப அதே அளவுக்கு அன்பை உனக்கு கொடுக்கணும்னு நீ ஒருபோதும் எதிர்பார்க்க வேண்டாம் என் செல்வமே. நீ அன்பு வைக்கலாம், பாசம் வைக்கலாம், அது உன்னுடைய விஷயம், உன்னுடைய விருப்பம். ஆனா அடுத்தவங்களும் அதே அளவுக்கு உன்னை நேசிக்கணும், பாசம் வைக்கணும், நம்பணும்னு எதிர்பார்த்தினா அது நடக்கவே இயலாத காரியம் அல்லவா? நீதான் எப்போதும் எல்லாவற்றுக்கும் எல்லை கோட்டை தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்னைக்கு எந்த அளவுக்கு நீ வலியையும் வேதனையும் அனுபவிக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்தே தீருவாய். எப்போதும் நம்பிக்கை இழக்காதே. நம்பிக்கைதான் உனக்கான வலிமை. நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் நல்லபடியா வாழ்றதுக்கும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன். ஏதாவது உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வந்தா ஆறுதல் சொல்றதுக்கும் உதவி செய்யறதுக்கும் 1000 பேர் உனக்காக இருந்தாலும் நீ அழுது புலம்புவது இந்த அப்பன் murugan என்னிடம் மட்டும்தானே. வெளியே யாருக்கிட்டையும் வாய்விட்டு சொல்ல முடியாத விஷயங்களையும் பிரச்சனைகளையும் இந்த அப்பன் முருகனை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தானே எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே புலம்பி தள்ளுகிறாய். அதனாலதான் உன் மன வேதனையெல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan வந்திருக்கேன். எல்லாமே நீதான் முருகான்னு என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்பட விட மாட்டேன். உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக இரு. கண்டிப்பாக உன் வேண்டுதல் வீண் போகாது. உன் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே.
நியாயமா நீ எத்தனையோ பேர் மேல அன்பு வச்சிருக்க, பாசம் வச்சிருக்க, சரியா நடந்திருக்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அதெல்லாம் அவங்க பெருசா யோசிக்காம நீ செஞ்ச கோபத்தையும் தவறையும் தீங்கையும் மட்டும் பெருசா பேசுறவங்களா தானே இருக்காங்க. இப்போ புரியுதா? நியாயமா கோபப்பட்டா இந்த உலகம் அதை ஏத்துக்காது, ஒத்துக்காது. ஆனா அன்ப பாசத்தை காட்டுனா, உதவி செஞ்சினா மட்டும் அதை நல்லா அனுபவிச்சுக்குவாங்க. எப்போதும் நம்பியவர்களுக்கு நீ கசப்பை கொடுக்காதே. ஆனா நீ நம்பிய மனிதர்கள் உனக்கு கஷ்டத்தையும் கசப்பையும் கொடுத்தாலும் கூட தைரியத்தோடு அதை கடந்து வந்து விடு என் தங்கமே. இந்த உலகத்துல சொந்தக்காரன்னு ஒருத்தர் கூட உனக்கு உதவ முன் வர மாட்டாங்க. யார் உதவினாலும் உதவா விட்டாலும் கூட நீ எப்போதும் ஓ மனசை தைரியமாக நிர்வகிக்க கத்துக்கோ. உனக்கு தேவையான உதவிகளை நான் செஞ்சு உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி பெற செய்வேன். நீ எப்போதும் சொந்த பந்தங்களுக்கும் உணர்வுகளுக்கும் அதிகமா இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீன்னா அப்புறம் இந்த உலகத்துல உனக்குன்னு ஒரு இடம் இல்லாமலே போயிடும். யாரா இருந்தாலும் அளவோட இரு, அளவோட பேசு, அளவோட பழகிக்கோ. எந்த ஒரு மனிதன் அடுத்தவனை அழிக்கணும்னு நினைக்கிறானோ அவனுடைய செயல்கள் நாளைக்கு ஒரு நாள் அவனையே அழிச்சிடும்ன்றத தெரியாதவனா இருக்கான். ஒரு மனிதன் தன்னை அழிக்க நினைக்கிறவனா இருந்தாதான் அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யணும். அதை மட்டும் புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ மற்றவங்களுக்கு என்ன செய்றியோ அது பல மடங்காக உன்னை நோக்கி வந்து சேரும். அடுத்தவனுக்கு செய்கிற கெடுதலும் தீங்கும் நாளைக்கு உன் வாழ்க்கையை ஒண்ணுமில்லாம போக செஞ்சிடும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் நல்ல செயல்களை மட்டும் செய்ய பழகு. இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கேன். நீ செய்யற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்றதை மட்டும் நீ ஒருபோதும் மறந்துட வேணாம். ஒருத்தருடைய சுயலாபத்துக்காக உன்னை நல்லா பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிய வரும்போது இதுக்கு மேல இவங்க கூட இருக்கலாமா வேணாமாங்கிறத நீதானே முடிவு செய்யணும். என்னடா இவங்க இவ்வளவு மோசமா இருக்காங்களே, அவங்க தேவைக்கு நம்மளை பயன்படுத்திட்டு இப்போ தூக்கி எறிகிறாங்களே நினைச்சு நீ வருத்தப்படுவதோ வேதனை கொள்ளவோ கூடாது. எப்போதும் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் சமாளிக்கவும் கடந்து வரவும் தயாராகு. உன் வாழ்க்கையில உனக்கு முழுமையான வெற்றியை தருவதற்கு தயாரா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எதை கொடுத்து நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சாலும் அதை கொடுக்குற வரைக்கும் தான் உன்னை நல்லவன்னு சொல்லுவாங்க. நீ என்னைக்கு கொடுக்கறத நிறுத்துறியோ, உதவி செய்யறத நிறுத்துறியோ, அன்னைக்கே உனக்கு கெட்ட பேர் வந்து சேர்ந்துரும் என் செல்வமே. அதனால யாருக்கும் அள்ளி கொடுத்து உதவி செஞ்சுதான் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்காத. எது எது எப்ப முடியுமோ அப்பப்ப அப்பப்படி செஞ்சா மட்டும் போதும். யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலோ திட்டினாலோ தூற்றினாலோ அதை நினைச்சு மனசுல வருத்தப்பட வேண்டாம். எப்போதும் யார் உன்னை என்ன சொன்னாலும் உன்னை தூக்கி வச்சு கொண்டாட உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கறதுக்கு உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை அவமானப்படுத்துபவர்களுக்கு நீ வார்த்தைகள்ல பதில் சொல்லாம வாழ்க்கையால பதில் சொல்லும்படி வாழ்ந்து காட்டிடு என் செல்வமே.
உனக்கான நல்லது அனைத்தையும் செய்வதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ தலை நிமிர்ந்து தைரியமாக வாழ்ந்துவிடு. நீ எந்த அளவுக்கு தலை நிமிர்கிறாயோ, எந்த அளவுக்கு உனக்கான முயற்சிகளை செய்கிறியோ, அந்த அளவுக்கு அவங்க தலை குனிஞ்சு தோத்து போய் வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க. ஆனா நீ மேலும் மேலும் ஜெயிச்சு முன்னேறி நல்லபடியாய் வாழுவாய் என் செல்வமே. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுக்காக நீ மனசு வருத்தப்பட்டினா உன் மன வருத்தத்துக்கான தண்டனையை நான் அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். அதே போல நீயும் யார் மனசும் வருத்தப்படும்படியோ வேதனைப்படும்படியோ எந்த விஷயத்தையும் செஞ்சிட வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எதுவுமே உடனே நடக்கணும்னு அவசரப்படாத. தாமதமானாலும் கண்டிப்பாக தர்மமே வெல்லும். உனக்கான நல்லதையும் உன் அப்பன் murugan செஞ்சு கொடுப்பேன்னு நம்பு. யாராவது உன் செயலால மனசு நொந்து போய் மனசுடைஞ்சு வருத்தப்பட்டு என்னிடம் வந்து அழுகும் நிலைக்கு விட்டு விடாதே. ஏன்னா என் பிள்ளைகள் எல்லாருமே எனக்கு குழந்தைகள் தான். யாராவது ஒருத்தர் மனவேதனையோடு அழுதுகிட்டு என்கிட்ட வந்தாங்கன்னா அதற்கு அவரை அழுக வச்சவர் பதில் சொல்லிதானே ஆகணும். அப்புறம் அவங்களுக்கு நான் பெருசா தண்டனை கொடுத்துதானே ஆவேன். அதனால தான் சொல்றேன், நீ எப்போதும் யாரையும் அழுக வைக்காத, வருத்தப்பட வைக்காதன்னு. அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்து போக மாட்டார்கள். ஆனா உன்கிட்ட அன்பை காமிச்சு ஏமாத்துறவங்க கடைசி வரைக்கும் நல்லா வாழவே மாட்டாங்க. எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கக்கூடிய நீ யாரிடமும் ஏமாந்து போகும்படி நானும் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. உனக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பதற்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் எதற்காகவும் வருத்தப்படாதே. நான் உனக்கு கொடுத்த திறமையை பயன்படுத்தி அடக்கத்தோடு பணிவோடு வெற்றிகரமாக வாழ்ந்துவிடு. அடுத்தவங்களை தேடி தேடி போனினா கண்டிப்பா அவங்க உன்னை அலட்சியமாக தான் நினைப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட நீ எதையாவது எதிர்பார்க்கும் போது கண்டிப்பா உன்னை ஏமாத்த தான் செய்வாங்க. நீ எப்போதும் உன்னை மட்டுமே நம்பு. நடிப்பு நிறைந்த இந்த உலகத்தில் நீ தான் சரியா வாழ தெரிஞ்சுக்கணும் என் செல்லமே. நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதாக இருக்கணுமே தவிர தோல்வியை தருவதாகவோ குழம்பி போவதாகவோ இருக்கக்கூடாது. எப்போதும் நம்பிக்கையோட நல்ல முடிவை எடுக்க பழகு. சில முடிவுகள் தப்பா போய் நீ கீழே விழுந்தாலும் தப்பு இல்லை, ஆனா தோத்து போனாலும் மறுபடியும் எழுந்து நிற்பேன்ற தைரியத்தோடு எதிர்ந்து நிற்க பழகு. இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற அத்தனை விஷயங்களையும் சரி செய்யவும் உனக்கு சந்தோஷத்தை தரவும் நான் தயாரா காத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கு எதை கொடுக்கிறாயோ அதைத்தான் நான் உனக்கு திருப்பி தருவேன் என் செல்வமே. அன்பா இருந்தாலும் சரி, துரோகமா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் எதுவா இருந்தாலும் திரும்ப கிடைக்குன்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க ஒருபோதும் தப்பு செய்ய மாட்டீர்கள் அல்லவா?
நச்சு பாம்பை கூட நம்பிடலாம், நல்ல பாம்பை கூட நம்பிடலாம். ஆனால் சிரித்து சிரித்து நடித்து பேசி சுயநல தேவைக்காக உன்னை உபயோகிச்சுட்டு அப்புறம் நீ சொல்கிறத கேட்காம உன் உணர்வுகளை மதிக்காம உன்னை அழிக்க நினைக்கும் மனிதர்களை மட்டும் நீ ஒருபோதும் நம்பாதே. உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். உன்னிடம் பழகும் அனைவரும் என்ன எண்ணத்தோடு பழகுறாங்க, என்ன யோசனையோடு எப்படிப்பட்டவர்களாக இருக்காங்கன்றத நீ தெளிவா புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. எப்போதும் கொம்பு உள்ள மிருகம் உன்னை தாக்குன்ற அந்த எண்ணத்தோட ஒரு 10 அடி விலகி நிற்கலாம். குதிரை எப்படி வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் எட்டி உதைக்கும், துகிரிக்கிட்டு எள்ளிக்கிட்டு துள்ளி குதிக்கும் என்பதால் அதிலிருந்து 100 அடி விலகி இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்யும் மனிதர்கள் இருக்கும் இடத்திலிருந்து நீ எப்போதும் விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. நீ எப்போதும் உண்மை பேசுவதற்கு தயங்காதே. எல்லா இடங்களிலும் உண்மையவே பேசு. பொய் சொல்லி தப்பிச்சுக்கலான்றதை விட உண்மை சொல்லி உண்மை வெளிவந்து தோல்வி அடைஞ்சாலும் அது தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும் என் செல்வமே. உன் எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை மன்னிக்க தயாராகு. அதை காட்டிலும் வேறு எதுவுமே அவர்களை அவமானப்படுத்துவதற்கு தேவையில்லை. உனக்கு எதிராக இருந்து ஒருத்தவன் தப்பு செஞ்சான், துரோகம் செஞ்சானா அதை நீ மன்னிப்பதின் மூலமாக அதுவே அவனுக்கு மாபெரும் தண்டனையாக அமைஞ்சு அவன் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். நீ எப்போதும் யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் எவ்வளவு நெருங்கிய நட்பாக இருந்தாலும் அவர்களுக்கு நீ உண்மையாக இருக்கணும். உண்மையும் நேர்மையும் மட்டும்தான் அழியாத சொத்துக்கள் என்பதை புரிஞ்சுக்கோ. காலம் போக போக உனக்கான மதிப்பு மிக பெரிய அளவில் கிடைச்சே தீரும். எப்போ நீ கீழே விழுகுவன்னு காத்திருந்தவங்க எல்லாருமே உன்னை கை தூக்கி விட வர மாட்டாங்க. உன்னை கீழே தட்டி விடவும் தள்ளி விடவும் தான் தயாரா இருந்தாங்கன்றத நீ புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. உன் வாழ்வில் நீ யாரையும் குறைவாக எடை போடாதே. ஏன்னா யார் எப்படிப்பட்டவங்க, யாரோட திறமை என்னங்கிறது நேரங்காலம் வரும்போது தானே தெரிய வரும். இந்த உலகத்தையே மூழ்கடிக்கக்கூடிய கடல் நீர் அவ்வளவு லட்ச லட்சமா டன்னா பில்லியனா அப்படியா இருக்கும்போது அதுல ஒரு துளி எண்ணெயை கூட மூழ்கடிக்கவோ மறைக்கவோ முடியாது என்பது தானே உண்மை. அதை புரிஞ்சு உன் திறமையை அதிகப்படுத்திக்கோ.